Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பராக ஒரு மெயின் ஒரு சைட் டிஷ் ரெண்டும் சேர்த்து ஜீரா ரைஸ் அண்ட் ராஜ்மா இதுதான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஓவர் நைட் இதை ஊற வைக்கணும். இதை வாஷ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் நான் இதை ஊற வைக்க போகிறேன். இதை வாஷ் பண்ணிவிட்டு, வாஷ் பண்ணுறதுக்காக தான் நான் பிளாஸ்டிக் அந்த இது எடுத்திருந்தேன். நான் பிளாஸ்டிக்லாம் நான் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன். இதில் வந்து மூடி போட்டு ஓவர் நைட் ஃபுல்லாக ஊற வைக்க போகிறேன். இது 200 கிராம் ராஜ்மா. நல்லா ஒரு 8 மணி நேரம் 10 மணி நேரம் ஊற வைக்கவும் இவ்வளோவுக்கு இருந்தது இவ்வளோ பெருசாகிடுச்சு.
ம்.
நல்லா ஊறிடுச்சு,
ம்.
சூப்பராக ஊறிடுச்சு. இதை வந்து ஒரு 7-8 விசில் வச்சு குக்கரில் வச்சிடலாம். இது நல்ல தண்ணி தான், இந்த தண்ணியவே வச்சு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு 4 கிராம்பு, ஒரு சின்ன பிஞ்ச் மஞ்சள் பொடி எல்லாம் போட்டாச்சு. இது ஒரு 7-8 விசில் வரட்டும். ஜீரா ரைஸ் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நான் கடாய் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நான் வந்து சாப்பாடு அரிசி, பச்சை அரிசி, பொன்னி அரிசி அதை வந்து ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நான் வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியில் தான் ஊற வச்சுருக்கேன். நான் ஜீரா ரைஸ்க்கு வந்து 1 ஸ்பூன் பட்டர். இது பார்க்க வந்து கொஞ்சம் பெரிய கட்டி மாதிரி தெரியுது, ஆனால் மெல்ட் ஆனால் 1 டேபிள் ஸ்பூன் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு தான். நெய் மாதிரி ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். 1 ஸ்பூன் ஜீரகம், கிராம்பு
காமிங்கம்மா.
ஒரு 4 கிராம்பு, ஒரே ஒரு இது பிரிஞ்சி இலை,
ம். ம்.
ஒரே ஒரு துண்டு பட்டை.
ம்.
இதெல்லாம் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் இப்படி ஒல்லி ஒல்லியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதுக்குள்ளே சேர்த்துடலாம். இது நல்லா ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் நல்லா செவந்து வரணும். அது வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அடுப்பை குறைச்சி தீயிலே வச்சு சிம்மில் வச்சு இது நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். சின்னதாக தான் வச்சுருக்கேன்.
வாவ், இதோட ஸ்மெல்.
நல்லா கலர் இன்னும் நல்லா மாறணும். இதில் வேறு எந்த ஸ்பைசஸும் கிடையாது, இது மாத்திரம்தான் போட்டு இதில் ரைஸை போட்டு ஒரு கிளாஸ் ரைஸ் எடுக்கிறோம்னா 2 கிளாஸ் 2.5 கிளாஸ் தண்ணி அளவாக வச்சோன்னா கரெக்டாக நல்லா பொல பொலன்னு நல்லா உதிரு உதிராக வரும் எந்த ரைஸ்லனாலும். அது நல்லா சவந்துருச்சு. இப்போ நம்ம ரைஸை சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 கிளாஸ் ரைஸ் நான் எடுத்துட்டுருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு வந்து நம்ம இது நல்ல தண்ணியில் தான் வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி தான் ஊற்றி ஊற வச்சோம். அந்த ஊற வச்ச தண்ணியே இதில் சேர்த்துறேன். இது வந்து ஒரு கிளாஸ் தண்ணி இருக்கும். இன்னும் ஒரு கிளாஸ் தண்ணியை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்ருவோம். இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். கை ஈரமாக இருக்கிறனால நான் கரண்டியில் போட்டேன். ஆக்சுவலாக இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை குறைச்சி தீயில வச்சு ஒரு 1/4 மணி நேரம் நல்லா இது வேகட்டும். இது ஜீரா ரைஸ் இந்த தண்ணி வற்றி நல்லா வெந்துட்டே வருது. லேசாக ஒரு அடியில் ஒரு இது ஒரே ஒரு கிளறு கிளறிக்கலாம். பாசுமதி அரிசினா உடஞ்சி போயிருன்னு பயப்படலாம். இது வந்து உடையாது, ஆனால் நல்லா சூப்பராக வரும். இந்த அரிசிலையும் இப்படி பண்ணலான்னு தான் நான் காட்டுறேன். கொஞ்சம் இருக்குது, ஸ்டாண்டிங் டைம் இருக்கட்டும். நம்ம தாளித்து வதக்க வேண்டியதெல்லாம் கரெக்டாக வதக்கிடலாம். ஒரே பட்ரி தான் இன்னைக்கு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும்னு கரையவே இல்லை, அதுக்குள்ளே தொட்டு பார்க்க போயிட்டேன்.
இப்போ சூடாக இருக்கான்னு பாருங்க.
கொஞ்சம் சூடாயிருக்கு. இதுக்கு வந்து ஒரு 4 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு 1.5 ஸ்பூன் ஜீரகம், ஜீனி, ஒரு பிரிஞ்சி இலை, இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா வதக்கிடுவோம்.
அங்கே அதுவும் ஆயிடுச்சு போல்.
சூப்பராக ஆயிடுச்சு. தண்ணி வேர்த்து விட்டுறலாம். இந்த தண்ணி இஞ்சி பூண்டு விழுது.
ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் குட்டி குட்டியாக இந்த சாப்பரில் தான் நான் சாப் பண்ணி வச்சுருக்கேன். சூப்பராக இது நல்லா இதாக இருக்குது. பிளேடு பாருங்கள் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குன்னு. சூப்பராக அருமையாக குட்டி குட்டியாக வெட்டிடுது.
ம்.
இதில் போட்டுருங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கும் இந்த ஹோல் இதுக்கும் நம்ம வந்து ராஜ்மால ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம். அதனால நம்ம சேர்க்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸை பொறுத்து உப்பு கொஞ்சமாக அளவு குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஏன்னா ராஜ்மால நம்ம உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அதனால் உப்பு கம்மியாக தான் சேர்க்கணும். அதுலேயும் நான் கொஞ்சம் குறைச்சிட்டேன். உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் ராஜ்மால உப்பு போட்டிருக்கோம். அதனால் இந்த தக்காளி, வெங்காயம், நம்ம கரம் மசாலா, அப்புறம் மிளகா பொடி, வெறும் வரமிளகா பொடி, மல்லிப்பொடி, ஜீரகப்பொடி, மஞ்சள், இதெல்லாம் சேர்ந்து மிக்ஸ் பண்ணது இது. அதுக்கு எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரி உப்பு வந்து நான் நிதானமாக இதுக்கு சேர்த்துக்கோங்க. ராஜ்மால உப்பு போட்டுக்கிறதுனால திரும்ப திரும்ப சொல்கிறேன், மறந்துடாதீங்க. ஏன்னா உப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா சுத்தமாக சாப்பிட முடியாது. கம்மியாக இருந்ததுன்னா கூட சேர்த்துக்கலாம். எப்போவுமே கம்மியாகவே சேர்த்து பழகணும். அது உடம்புக்கு நல்லது, உணவுக்கும் நல்லது. வேஸ்ட் ஆகாமல் இருக்கும்ல. அதுக்காக
ம்.
ரைஸை பார்த்துருவோம். சூப்பராக அந்த ஒரு இதாக வந்துருச்சு.
ம்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சிம்மிலே தான் இருந்தது, அப்படியே இருக்கட்டும். நம்ம சர்வ் பண்ணும்போது பார்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம ஒரு 3 தக்காளி நல்லா இதே சாப்பரில் தான் நான் சாப் பண்ணி வச்சுருக்கேன். செஃப்பெல்லாம் குட்டி குட்டியாக நறுக்குவாங்க. அந்த அளவுக்கு நம்ம ட்ரைனிங் எடுக்காட்டினாலும் இந்த சாப்பர் வந்து செஃப் மாதிரியே அழகாக குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக அழகாக நறுக்கிறோம். நமக்கு வந்து ராஜ்மா தான் தெரியும். இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சுன்னா அப்படியே ஒரு கிரேவியாக தான் ஆகுமே ஒழிய தனித்தனியாக தெரியாது. அதனால தான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி போட்டிருக்கேன். இந்த சாப்பரை வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் என்ன, இதை அலம்பும்போது மட்டும் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். ரொம்ப ஷார்ப் இது.
ம்.
வாவ்.
வாவ் வாவ்.
சூப்பராக வந்துச்சு. ஆனால் கொதிக்குது. நம்ம அதில் ஆல்ரெடி மஞ்சள் நிறைய போட்டோம். அதனால் ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் பொடி. ஏன்னா இதில் மஞ்சள் பொடி நம்ம ராஜ்மாலை போட்டுட்டோம். அப்புறம் நான் சொன்னேன்ல எல்லாம் மிளகா வத்தல் பொடி, மல்லிப்பொடி வந்து 2 ஸ்பூனு, மிளகா வத்தல் அரை ஸ்பூனு, ஜீரக பொடி 1 ஸ்பூன், எல்லாம் மிக்ஸ் பண்ணது. கரம் மசாலா 1 ஸ்பூன். வீட்டிலே தயார் பண்ணது. இது அனைத்தும் எங்களுக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாது. வேறு எங்கும் கிளைகள் கிடையாதுன்னு சொல்றது அது சும்மா அந்த விளம்பரத்துலலாம் சொல்லுவாங்கல்ல. இதை வந்து இப்போ இதை நம்ம அலம்பி வச்சுருக்கோம்ல சாப்பர், இது இந்த தண்ணியை இதில் சேர்த்துடலாம். இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் இது நல்லா கொதிச்சு வரணும்ல, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ராஜ்மால தண்ணி இருக்குது, அதையே சேர்த்துடலாம். நல்லா மாவாக வெந்திருக்கு. ஓவர் நைட் ஊறப்பட்டோன்னா சூப்பராக இருக்கும். இது ஒரு 5 நிமிஷம் 7 நிமிஷம் நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். சிம்மில் வச்சு அடுப்பை. ஒரு அரை spoon dry mango powder, amchur powder, அதாவது ட்ரை மேங்கோ பவுடர், ஜஸ்ட்டு ஒரு புளிப்புக்கு தான். நல்லா ஒரு 10 நிமிஷம், ஒரு 7 நிமிஷம் ஆயிருக்கு. 7 நிமிஷம் தானே? ஆமாம், 7 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச ராஜ்மாவை இதில் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்துடலாம். அவ்வளோ குண்டு குண்டாக இருக்குது. மிக்ஸ் பண்ணுவோம் இருவார்.
வாவ்.
இன்னும் ஒரு 5 நிமிஷம், ஏன்னா இந்த மசாலா டேஸ்ட் வந்து இதில் இறங்கணும். அதுக்காக இன்னும் ஒரு 5 நிமிஷம். நான் கொஞ்சம் திக்காக வச்சுருக்கேன். லைட்டாக இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
வாவ்.
இதை ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். சிம்மில் வச்சுருவோம் அடுப்பை. இது நல்லா அந்த டேஸ்ட் இறங்கணும், அதுக்காக தான். இது நல்லா இதோட கலந்துருச்சு. அதாவது அந்த டேஸ்ட்டு நல்லா இறங்கியிருக்கும். ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து கசூரி மேத்தி, அதாவது சுக்கா மேத்தி, காஞ்ச வெந்தயக்கீரை, அதை வந்து சேர்த்துக்கலாம். நான் இது வந்து சிலது குச்சி குச்சியாக இருக்கிறதெல்லாம் நான் வீட்டிலே இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சது, நான் கடையில் வாங்கினது கிடையாது. அதை தான் நான் நல்லா நசுக்கி விட்டு அதை சேர்த்துப்போம். அப்புறம் நான் என்கிட்ட வெங்காயத்தாள் இருந்தது, அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இறக்க போகும்போது கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிடலாம். சூப்பரான வீட்டிலேங்க எது சாப்பிட்றதுனாலும் கொஞ்சம் மெனக்கிட்டோம்னா நல்லா டேஸ்டானது, நமக்கு பிடிச்சமானதை விதவிதமாக நம்ம பண்ணி சாப்பிட்லாம். இப்போ கொத்தமல்லி தூவிடலாம். சூப்பரான ராஜ்மா ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. கடாயிலே சூப்பராக ஜீரா ரைஸ் பண்ணியாச்சு.
Wow, super. Wow wow, சூப்பர்மா.
ஒரே ஒரு ரோட்டி,
வாவ்,
ஒரு 5-6 ரிங்ஸ். யம்மியான ஹெல்த்தியான வீட்டிலேயே செஞ்ச சூப்பர் ராஜ்மா சாவல் தாலி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். மறக்காமல் நந்தினிஸ் பேண்ட்ரியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். பாய் பாய். இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
வாவ்.
சுட சுட இருக்குது பயங்கரமாக
ம்.
யம்மியாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.